சிலம்ப இருக்கு கையில. ஏன் எல்லா பக்கமும் அடி. போ, அதிமுக 2 அடி, திமுக 2 அடி, கம்யூனிஸ்ட் ஒரு ஊமை குத்து, தவெக ஒரு 4 குத்து. அதிமுக மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க. திமுக அடிக்கிறாரு, தவெக அடிக்கிறாரு, எல்லாத்தையும் அடிக்கிறார், பிஜேபி கூட அடிக்கிறாப்ல. ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கிறது இல்லையா. எங்க அண்ணன் ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, தாயில்லா பிள்ளைகளை அவர் அடிக்கிறது கிடையாது. அது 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 வந்து அது சிவகங்கை மண்ணுக்கே உள்ள அது பாசம். தாயில்லா பிள்ளைகளை தலையில அடிக்க கூடாதுன்னு சொல்லி ஊர்ல சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, ஊமை குத்தா 4 குத்து குத்தி விட்டுருவோம். ஒரு கட்சி கூட்டணி வைக்காமல் வெல்ல முடியுமா? நாம் எல்லாரும் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு உணர்வெழுச்சி அடைகிறோம், அறிவு பூர்வமாக சிந்திக்கிறோம். சரிதான், களத்தில் வேறு கொண்டு வேலை செய்கிறோம். ஆனா வெறும் 8.2 விழுக்காடு தானே, இது அதிகாரத்தை அடையுமா? இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும், சீட்டா கன்வெர்ட் ஆகுமா? இது ரூல் பண்ணுமா? இப்படி கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் வெல்ல முடியாதுப்பா. அதிமுக கூட போனா அப்படியே உங்க அண்ணன் ஒரு 40 சீட்டை வாங்கி அதுல 40 30 எம்எல்ஏ அடிச்சு ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபைக்குள்ள போய் உங்க குரலை கர்ச்சித்து அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல 234 தொகுதிக்கும் செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம். இந்த நீ உமி கொண்டு வா, நான் அவுள் கொண்டு வரேன், ஊதி ஊதி தும்புங்கிற கதையெல்லாம் நாங்க எப்போ கேள்விப்பட்டோம். இது எவனாவது ஆடி காத்துல அவுள் வைப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்கோ ஸ்டாலினை முதலமைச்சராக்கிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சராக்க நாங்க வரல. பிரபாகரன் அந்த தலைவன் கண்ட கனவை தமிழ் நிலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கிறோம். அப்ப இது கைத்தட்டலாம், ரசிக்கலாம், வெல்லுமா? வெல்லுமா? 2011 காலகட்டத்தில் ஒரு இயக்குனர் ஒரு அரசியல் கட்சியில ஆர்வம் கொண்டு இணைகிறாப்ல. இணைஞ்சி அந்த கட்சியில புதிய சிந்தனைகளை பேசுறாரு. இதெல்லாம் செட் ஆகுதுப்பா அந்த நாட்டுக்கு, இந்த மாதிரி புதிய யோசனை சொன்னா இந்த நாட்டுல ஒரு வய ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறார். 2016 காலகட்டம் வருது. அந்த இயக்குனர் என்ன பண்றாரு, தனிச்சு நிற்போம், சுயேட்சை நிற்போம்னு சொல்லி சுயேட்சை நிக்கிறாப்புல. சுயேட்சை நின்று அந்த குறிப்பிட்ட மாநகரத்துக்கு மட்டும் மேயரா தேர்ந்தெடுத்துறாங்க. மேயரா தேர்ந்தெடுத்தோடனே அந்த நாட்டுல ஒரு ஆண்டுக்கு 1,00,000 கொலைகள் நடக்குது. நான் அந்த 1,00,000 கொலைகளையும் கட்டுப்படுத்துவாங்கிறாரு. கல்லை கொண்டு எறிகிறான். ஏன்னா அந்த நாட்டுல கொலையாளிகள் தான் நாட்டை ஆள்றான்.
நேரடியா லாட்ஜுக்கு போவான். லாட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பையன் தங்கியிருப்பாங்க இல்லையா விடுதியில, அவங்களை அடிச்சு விரட்டிட்டு அவங்ககிட்ட காசு பாஸ்போர்ட்டை பறிச்சு விட்டுருவான். அமெரிக்க தேசம் சொல்லுது, இந்த நாட்டுக்கு நீ போகக்கூடாது, தடை விதிக்குது. உலக நாடுகள் அந்த நாட்டை பார்த்து பயப்படுது. ஆனால் அந்த நாட்டுல வளம் கொளிச்சு கிடக்கு, தேயிலை கொளிச்சு கிடக்கு, செல்வம் கொளிச்சு கிடக்கு, ஆனா கொள்ளையும் கொளிச்சு கிடக்குது, கொலை கொளிச்சு கிடக்குது. கொலையாளிகளை நான் ஒழிப்பேன்றான். ஒரு பையன் நம்பல. 2018 நியூ தாட்ஸ், புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறான். கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கூலிப்படையை ஒழிப்பேன் என்று சொல்றான். 53 விழுக்காடு வாக்குகளை எடுத்து 6 கோடியே 96 லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் கிட்டத்தட்ட 3.5 கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறான். வெற்றி பெற்ற உடனே அந்த நாட்டின் தலைநகரிலிருந்து சரியா 100 கிலோமீட்டர்ல உலகத்திலே பெரிய பெரிய ஜெயில கட்டுறான். பெரிய ஜெயில கட்டி 80,000 பேரை ஒரே நாள்ல கைது பண்றான். எப்படி இங்க ஆத்து மல்ல கொள்ளடிக்கிறவன், கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன், அது போல கூலிப்படையை பூரா கைது பண்றான். கைது பண்ணி அந்த ஜெயில போடுறான். அந்த சிறையில தொலை தொடர்பு கிடையாது, மனு பார்க்க முடியாது, எந்த விதமான அடிப்படை வசதியும் கிடையாது. சிறையில போட்டுறான். நாடே கொந்தளிக்குது. பத்திரிகையாளர் எழுதுறாங்க, இவன் சர்வாதிகாரி, இவன் பயங்கரவாதி, இவன் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவன் எழுதுறான். ஆமாடா, நான் கருத்து எதிரானதா, நான் சர்வாதிகாரிடா, என் நிலத்தை காப்பாத்த எனக்கு வேற வழி இல்லைன்னு போடுறான். 2024 திருப்பி தேர்தல் வருது. 75 விழுக்காடு வாக்குகளை பெற்று இரண்டாவது முறையாகவும் அவனே அந்த நாட்டின் அதிபராக மாறியிருக்கிறான். நாடு எல் சால்வடார் என்கிற வட அமெரிக்க தேசம். ஒரு சாதாரண தொலைக்காட்சியில விளம்பரத்தை எடுத்த இயக்குனரே அந்த நாட்டை ஆளுகிற பொழுது, இந்த தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்திலே அதே திரைத்துறை வந்த நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெல்ல முடியாதா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.